அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றவர்களிடம் கையேந்துவது பற்றி நமது நபி அவர்கள் கூறியதை பார்ப்போம். Allah வை தவிர மற்றவர்களிடத்தில் கையேந்துவது முஸ்லிம்களின் தன்மானத்திற்கு மாற்றமான செயல். இஸ்லாம் இந்த மாதிரியான கெட்ட செயல்களை முற்றிலுமா தடை செஞ்சிருக்கு. இஸ்லாம் ஒவ்வொருவரும் தன்னுடைய சுய கட்டுப்பாடோடையும் உழைப்பினாலையும் சம்பாதிச்சு தன்னுடைய உணவுக்குரிய ஏற்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறத கற்றுத்தருது. மனிதர்கள் தன்னுடைய உழைப்பை கொண்டு சாப்பிட்றது, தனக்குரிய உணவுக்கான ஏற்பாடுகளை செய்கிறது மக்களுக்கு முன்னாடி கை நீட்டுறதை விடவும் சிறந்தது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் கயிற்றை எடுத்துக்கொண்டு காட்டிற்கு சென்று விறகுகளின் ஒரு கட்டை தன் தோளில் சுமந்து கொண்டு வந்து அதை விற்பது. இந்த மாதிரி Allah வுடைய கிருபையால் தன்னை யாசகம் அப்படிங்கிற இழிவிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்வது மனிதர்களிடம் கை நீட்டி யாசகம் கேட்பதை விட சிறந்தது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை அறிவிப்பவர் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 1471. இன்ஷா Allah நாமும் இதுபோல் மற்றவர்களிடம் கையேந்தாமல் Allah விடம் மட்டும் கையேந்தி நமது உழைப்பில் வாழ்வோம்.